இன்றைய லங்காதீப பத்திரிகையில் மற்றும் ஒரு முக்கியமான செய்தி இடம்பிடிக்கிறது. நேற்று தினம் பதிவான ஒரு சம்பவம். ருகுணு கிருஷிபீடையே யுத பிட்டியாக் சிசு ஹயாக் ரோகலே விசியக்கா கூடுவே என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் தலைப்பெற்றிருப்பதற்கான ருகுணு பல்கலைக்கழகத்தினுடைய விவசாய பீட மாணவர்களுக்கிடையில் நேற்று தினம் இரு மாணவ குழுக்களுக்கு இடையில் நேற்று தினம் கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த சம்பவத்தில் 6 மாணவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். 21 பேர் இப்போது சிறை வைக்கப்பட்டிருப்பதாக, கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். நேற்று தினம் மாணவ குழுக்களுக்கு இடையில் இந்த மோதல் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அங்கு பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. குறிப்பாக இரண்டாம் மற்றும் மூன்றாம் பிரிவு மாணவர்களை இவ்வாறு மூன்றாம் மற்றும் நான்காம் பிரிவு மாணவர்களையும் இரண்டாம் பிரிவு மாணவர்களையும் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரு மாணவ குழுக்களுக்கு இடையில் இந்த மோதல் இடம்பெற்றிருக்கிறது. இதற்கு பிறகு 6 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 21 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே ருகுணு பல்கலைக்கழகத்தினுடைய இரண்டாம் மற்றும் மூன்றாம் வருட மாணவர்களை விடுமுறை எடுத்து வீடுகளுக்கு செல்லுமாறு, அதே போல அங்கிருந்து விடுதிகளிலிருந்து வெளியேறுமாறு பல்கலைக்கழக நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கிறது. விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.